ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் தொடர்ச்சியாக ஆத்திம் கதை பற்றி பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையிலே நேற்று கூட அந்த இளைஞன் வந்து உயிருக்கு போராடி போராடி கொண்டிருக்கக்கூடிய அந்த சமயத்தில் ஆத்திம் என்ன செய்ய போகிறார், அந்த வாலிபனை மீட்டெடுக்கிறாரா, என்ன செய்ய போகிறார் அப்படின்ட்டு அதனுடைய தொடர்ச்சியை பற்றி இன்று நாம் பார்க்கலாம். இப்படியாக இந்த எண்ண சுழலிலே சிக்கிக்கொண்டு திணறிய ஆத்திம் உள்ளத்தில் ஒரு திடீர் யோசனை உதித்தது. என்ன யோசனை? அந்த வாலிபனை தம் அருகே அழைத்தார். அவன் காதோடு காதாக இவர் சொன்னார். என்ன சொன்னார்? உம்முடைய நிபந்தனைப்படி நீர் நடந்து கொள்வதாக ஒப்புக்கொள்ளும். உம்மை காப்பாற்றும் பொறுப்பு என்னுடையது. என் மீது நம்பிக்கை வைத்து நீர் இதுக்கு ஒப்புக்கொள்ள வேண்டும் அப்படின்று ஆத்திம் சொன்னார். அதற்கு வாலிபன் தயங்கபடி சொன்னான். புதைக்குழியில் நான் இறங்கிவிட்டு என் மேல் மண்ணை மூடிய பிறகு எனக்கு புது வாழ்வளிக்க போகிறீர்களோ? அதை பற்றி உமக்கு என்ன கவலை? உயிர் போகா வண்ணம் உம்மை காப்பாற்றும் பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று கூறிய ஆத்திம் அந்த வாலிபனுக்கு தைரியமும் நம்பிக்கை ஊட்டினார். வாலிபனும் சற்று தைரியம் அடைந்தான். வாலிபன் ஒப்புக்கொண்ட விஷயத்தை சர்தாரிடம் தெரிவித்து ஆத்திம் ஒரு நிபந்தனையும் சொன்னார். அதாவது அந்த வாலிபன் புதைக்குழியிலிருங்கே புதைக்கப்பட இசைந்து விட்டான் என்றும் அவனுடைய நாட்டு வழக்கத்தை ஒட்டி விஸ்தாரமான கல்லறை ஒன்றை கட்டி அதில் காற்று புகுவதற்கு தகுந்தாற்போல் ஜன்னல்களை அமைக்கப்பட வேண்டும் அப்படி என்றும் அந்த கல்லறையில் தான் அந்த வாலிபன் இறந்து போன பெண்ணையும் அடக்க செய்ய வேண்டும் என்று சொன்னார். நிபந்தனையை கேட்ட சர்தார் ஒரு கணம் அப்படி அசந்து போய் தலையை தொங்க போட்டு கொண்டார். சிறிது நேரம் கழித்து இவர் ஆத்திமை பார்த்து, நீங்கள் சொல்கிறபடியே புதைக்குழியை அமைத்து தர ஏற்பாடு செய்கிறேன் என்று அரைமனதோடு சம்மதம் தெரிவித்தார். அதன்படி அந்த புதைக்குழியை கட்டி முடித்ததும் ஆத்திம் அந்த வாலிபனுக்கு தைரியமும் ஆறுதலும் சொன்னார். இதயம் படபடக்க எண்ணமெல்லாம் எங்கெங்கோ சுற்ற அந்த பயமும் பீதியும் பிரதிபலிக்கக்கூடிய முகத்துடன் வாலிபன் சரினா சினா அந்த புதைக்குழியில் இறங்கினான். பயப்படாதே, நள்ளிரவில் உன்னை நான் எந்த விதத்திலும் குழியிலிருந்து வெளியேற்றி செல்லுகிறேன் அப்படி என்று ஆத்திம் அந்த வாலிபனுக்கு தன்னுடைய பாஷையில் உறுதிமொழி அளித்ததை தன்னுடைய மனதில் நினைத்து கொண்டதான் அந்த வாலிபன்.
கல்லறைக்குள் இறங்கினான். உடனடியாக அவன் இறங்கியதும் இறந்து போன பெண்ணை வைத்தார்கள். பிறகு அந்த கல்லறையினுடைய வாயிலே பெரிய பாறையை கொண்டு மூடிவிட்டார்கள். அந்த கல்லறையை வெளியே தெரியாதபடி மலர்களை கொண்டு அதனை மூடிவிட்டார்கள். சடங்குகள் அத்தனை செம்மையாக நடந்தேறியதும் சர்தாரும் அவருடைய ஆட்களும் அவருடைய உற்றார்களும் சரி அவருடைய உறவினர்களும் சரி ஆத்திம் அழைத்து கொண்டு கிளம்பினார்கள். ஆத்திமுக்கு சர்தார் வீட்டிலேயே தங்க ஒரு தனியறை ஏற்பாடு செய்து அவருக்கு வேண்டிய வசதிகளை செய்து கொடுத்தார்கள். வயிறார உணவு அருந்தியதும் நன்றாக ஓய்வெடுத்து கொண்டார் ஆத்திம். தமக்கென தரப்பட்டிருந்த அந்த தனியறையில் படுத்து கொண்டிருந்த அவர் உள்ளமெல்லாம் அந்த வாலிபரிடமிருந்தே சுற்றி அலைந்து கொண்டிருந்தது. அவர் உடல்தான் சர்தார் வீட்டிலிருந்ததே தவிர அவர் ஆவி அந்த மயான பூமியில் முழுவதுமாக வட்டமிட்டு கொண்டு இருந்தது. நள்ளிரவு எப்பொழுது வரப்போகிறது அப்படி என்று அவர் இதயம் கேட்டுக்கொண்டே இருந்தது. Tick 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 அப்படின்று. நள்ளிரவு நெருங்கியது. எல்லோரும் உறக்கத்தில் ஆழ்ந்து இருந்தார்கள். ஆத்திம் படுக்கையை விட்டு மெல்ல எழுந்தார். ஒருவரும் அறியா வண்ணம் அந்த வீட்டை விட்டு வெளியேறி அந்த மயான பூமியை நோக்கி விரைந்தார். அவர் தம்முடன் மண்வெட்டியும் அரிவாளை எடுத்து செல்ல தவறவில்லை. ஆனால் அவர் சிறிது எதிர்பார் எதிர்பார்க்காத ஒரு காரியம் நடக்கும் என்று அவர் நினைக்கவே இல்லை. அந்த ஊர் வழக்கம் என்னவென்றால், இறந்து போனவருடைய உறவினர்களின் முக்கியமான சிலர் மூன்று நாட்களுக்கு இரவு நேரங்களில் புதைக்குழியை சுற்றி காவல் இருக்க வேண்டும். நான்காவது நாள் தான் அவர்கள் வீடு திரும்ப வேண்டும். இப்படி ஒரு பழக்கம் அந்த ஊரிலே இருந்தது. ஆகவே அந்த கல்லறை சுற்றிலும் சிலர் காவல் காத்திருந்தே ஆத்தின் தூரத்திலிருந்து பார்த்து விட்டார். மூன்று இரவுகள் கழிய வரை அவரால் ஒன்று செய்ய முடியாமல் திணறினார் திணறினார். நான்காவது நாள் அந்த சுற்றத்தார் அனைவரும் தத்தம் தன்னுடைய வீடு நோக்கி சென்றார்கள். போய்விட்டார்கள் எல்லாரும். இதுதான் சமயம் என்று அன்றிரவு நடுப்பொழுதில் ஆத்திமானவர் என்ன செய்தாரு, மெல்ல படுக்கையை விட்டெழுந்து அந்த புதைக்குழியை நோக்கி சென்றார். இதற்கு இடையிலே பாருங்கள், நான்கு தினங்களாகி இந்த மனிதரை காணோமே, நம்மை ஏமாற்றி விட்டு போய்விட்டாரோ, முன்பின் தெரியாத அந்த மனிதனுடைய பேச்சை கேட்டு ஏமாந்து போனேமே அப்படி என்று வருந்தி வேதனையுட்டான் அந்த வாலிபன்.
கல்லறைக்குள் அடைப்பட்ட அந்த வாலிபன் நான்கு நாட்களாக பட்டினியாலும் தாகத்தினாலும் தூக்கமின்மையாலும் மிகவும் களைத்து போய் நாலாவது நாள் பேச்சு மூச்சற்று பிரேதத்தை போலாகி விட்டான் அந்த வாலிபன். ஆத்திம் அவசர அவசரமாக அந்த கல்லறைக்கு சென்று இறைந்த குரலில், அருமை நண்பரே, இதோ வந்து விட்டேன். உம்மை விடுதலை செய்து அழைத்து செல்ல வந்திருக்க உன் நண்பனுடைய அழைப்பு குரல் கேட்கிறதா அப்படின்ட்டு கேள்வி கேட்டார். எப்படி கேட்டார்? பரபரப்புடன் கேட்டார். களைத்து போய் பிரேதம் போல கிடந்த வாலிபன் காதிலே இந்த குரல் விழவே இல்லை. கல்லறையிலேயே எந்தவித பதிலும் வராத காரணத்தால் ஒருவேளை அந்த வாலிபன் இருந்திருப்பானோ அப்படின்னு சந்தேகித்த ஆத்திம் மீண்டும் குரல் கொடுத்து பார்த்தார். இந்த முறை சற்று உறக்கவே கூப்பிட்டும் கூட எந்தவித பதிலும் உள்ளிருந்து வரவே இல்லை. ஆகவே அவன் இறந்து போயிருப்பான் என்று ஆத்திமிக்கு தோன்றியது. இருந்தாலும் ஏனோ அந்த விடத்தை விட்டு செல்ல அவருக்கு மனம் வரவில்லை. ஆகவே என்ன செஞ்சாரு? மீண்டும் மூன்றாவது முறையாக, நண்பரே நண்பரே, நான் கூப்பிடுவது உமது காதில் விழுகிறதா இல்லையா அப்படின்ட்டு கேள்வி உரத்த குரல் கேட்டுக்கொண்டிருந்தார். பதில் ஏதும் பேசவில்லையானால் நீ இறந்து விட்டீர் என்று தானே நான் நினைக்க நேரிடும். சரியான சமயத்தில் நான் உம்மை காப்பாற்றி தவறிவிட்டேன் என்று நினைத்து உயிரை விட்டு விட்டீரோ? நான் என்ன செய்வேன்? எவ்வளவோ முயன்று பார்த்தேன். சந்தர்ப்பம் சூழ்நிலையும் சதி செய்து விட்டது எப்படி என்று இரைச்சலிட்டு கத்தினார் ஆத்திம். நல்ல வேளையாக இந்த முறை அந்த வாலிபன் கண் விழித்து கொண்டான். அவனுக்கு எங்கிருந்துதான் அவ்வளவு பலம் வந்ததோ அவனும் பலமாக இறைந்த பதில் சப்தமிட்டு சொன்னான். வந்திர் விட்டீர்களோ, வந்திர் விட்டீர்களா, வந்து விட்டீர்களா, வந்து விட்டீர்களா அப்படி என்று, நண்பரே, சாவதற்கு சாவதற்குள் வந்து விட்டீர்களா? வாலிபன் அந்த கூறிய வார்த்தைகளை கேட்டார் ஆத்திம். அப்பொழுதுதான் அவர் உள்ளம் குளிர்ந்தது. ஆண்டவன் கருணையே வானலாவா புகழ்ந்து, வாலிபரே, நான் தான் வந்திருக்கிறேன். மூன்று முறை கூவி அழைத்தது உம்மிடமிருந்து ஏன் பதில் வரவில்லை? கல்லறையினுடைய முகப்பிலே மூடப்பட்டிருந்த பெரிய பாறை மிக சிரமப்பட்டு அகற்றி அந்த வாலிபனை வெளியேற்றினார். பாவம், அந்த மூன்று நாளைக்குள் எலும்புந்தோலுமாக மெலிந்து போய் விகாரமாக காணப்பட்டான் அந்த வாலிபன். இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து அந்த அவர் வராதிருந்திருந்தால் அவனுடைய உயிர் உடலை விட்டு பற பறந்தே போயிருக்கும் போல் இருந்தது. சிறிது நேரத்திற்கெல்லாம் அந்த வாலிபனுக்கு கொஞ்சம் தெம்பு வந்தது. அவனை அதிக நேரம் அந்த ஊரில் வைக்க விரும்பாத ஆத்திம் அவனை நோக்கி, நண்பரே, ஒரு கணமும் இனி நீ தாமதிக்க கூடாது. இரவோடு இரவாக நடந்தாகிலும் இந்த ஊரை விட்டு சென்று விடு அப்படின்னு துரிதப்படுத்தினார்.
அதற்கு அந்த வாலிபன், நானோ அனாதை, உற்றாரோ உறவினரோ யாரும் எனக்கு கிடையாது. இந்த நிலையில் நிராதரவனான் நான் எங்கு சென்று எப்படி பிழைப்பேன் என்று மனம் புழுங்கினான். அதை கேட்ட ஆத்திம் தன் பையிலே இருந்த கொஞ்சம் பொற்காசுகளையும் ரத்தனங்களையும் எடுத்து அந்த வாலிபனுக்கு கொடுத்து விடை கொடுத்து அனுப்பினார். வாலிபன் அவருக்கு ஆயிரம் கோடி நன்றிகளை சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்றான். வாலிபனை வழி அனுப்பிய ஆத்திம் யாரோ அறியா வண்ணம் தான் தங்கியிருந்த வீட்டிற்கு சென்று சோர்வால் அயர்ந்து படுக்கையில் படுத்தார். மறுநாள் காலை விடிந்ததும் கூட அயர்ந்து தூங்கி நீண்ட நேரத்துக்கு பின் தான் எழுந்தார். காலை போஜனத்துக்கு பிறகு ஆத்திம் அந்த இடத்தை விட்டு புறப்பட ஆயத்தமானார். அப்பொழுது அந்த ஊர்வாசிகள் அவரை மேலும் சிறிது காலம் இங்கேயே தங்கியிருந்து செல்லும்படியாக வேண்டினார்கள். ஆத்திம் அவர்களுக்கு சமாதானம் கூறிவிட்டு புறப்பட்டார். அந்த ஊர் மக்கள் செய்த உபகாரங்களை பெரிதும் பாராட்டி அதற்காக தம் மனமார்ந்த நன்றியை தெரிவித்தார். நான் வந்து இத்தனை நாளாகி மனம் கோணாமல் அன்புடன் முகமலர்ச்சியுடன் அன்னமிட்டு உபசரித்தீர்கள். உங்கள் நல்ல மனதை எவ்வாறு புகழ்வதென்று எனக்கு தெரியவில்லை. நான் நிதாமலைக்கு போக வேண்டிய அவசியம் அவசரம் இல்லாமல் போனால் இன்னும் சில காலம் இங்கே தங்கிவிடுவேன் என்றார். அவர் கூறியதை கேட்டு ஒருவர் வியப்போடு வருத்தத்தோடு சொன்னார், நிதாமலையா? ஒரு மாதம் முழுவதும் நடந்தா நடந்தால் அல்லவா அந்த அதன் எல்லையை அடையலாம். மற்றொருவர் சொன்னார் இப்படி, நிதாமலை அடையும் முன் ஒரு நகரம் இருக்கும், அந்த ஊர் ஜனங்களை கேட்டால் பாதையை காட்டுவார்கள் என்றார். இப்படியாக வேறுவர் சொன்னார், இங்கிருந்து ஒன்பது அல்லது பத்து நாட்கள் நடந்து சென்றதை இரு பிரிவுகளாக பாதை பிரிந்து செல்லும். அவற்றில் வலது பக்கமாக செல்லும் பாதை தான் நிதா நகரத்திற்கு செல்லும் பாதை. அவர் எல்லோருக்கும் நன்றி கூறிவிட்டு அந்த பயணத்தை தொடர்ந்தார் ஆத்திம். பார்க்கலாம் நாளைக்கு நிதாமலத்தை நிதாமலையை அடைந்தாரா, என்ன செய்ய போகிறார் அப்படின்னு நாளைக்கு பார்க்கலாம். அச்சா, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் தொடர்ச்சியாக ஆத்திம் கதை பற்றி பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வகை.